பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருடத்திலும் ஏழு மாதங்களையும் பத்திரமாய் காத்துக்கொண்டு இந்த எட்டாவது மாதத்தில் காலெடுத்து வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கென்று கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தையானது உபாகமம் முப்பத்தொன்று ஆறு. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பெலன்கொண்டு திடமானதாயிரு. உன்னை எதிர்க்கிற மனிதர்களை குறித்து பயப்படாதே. உன்னை ஒடுக்க நினைக்கும் சத்துருக்களுக்கு நீ பயப்படாதே. உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு பயப்படாதே. உன்மேல் பொறாமை கொண்டு உன்னை அழிக்க நினைக்கும் மனிதர்களைக் கண்டு பயப்படாதே. உனக்கு எதிராய் எழுப்புகிற மனிதர்களை குறித்து பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். உன் தேவனாகிய நான் உன்னோடு கூட வருகிறேன். என்றென்றைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிறார். ஆம், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களோடு கூட வருவார். பெலன்கொண்டு திடமானதாயிருங்கள். எப்பேற்பட்ட மனிதர்கள் உங்களுக்கு எதிராய் எழும்பினாலும் அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். உங்களோடு வருகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் உங்களோடு வருகிறார். உங்களுக்கு வருகிற பிரச்சனையைக் கண்டு கைவிட்டு போகிற மனிதர்களைப் போல அவர் அல்ல. உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குரைக்கிறார். நிச்சயம் சொன்னதை செய்யும் தேவன் அவர். வேதத்தில் பார்க்கிறோம், நியாயாதிபதிகள் ஆறு, ஏழு, எட்டு அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு முன்பாக பொல்லாப்பானதை செய்தார்கள். அதனால் தேவன் அவர்களை மீதியானியரின் கைக்கு ஒப்புக் கொடுத்தார். மீதியானியர்கள் இஸ்ரவேல் மக்கள் விளைத்த விதைகளை திருடினார்கள். ஆடுமாடுகள் எல்லாவற்றையும் எடுத்துக் கொண்டார்கள். முழுவதுமாய் இஸ்ரவேல் மக்களை மீதியானியர்கள் ஆட்கொண்டார்கள். மீதியானியரின் நெருக்கத்தை தாங்காத இஸ்ரவேல் மக்கள் தேவனை நோக்கி முறையிட்டார்கள்.
இந்த சமயத்தில் கிதியோன் என்ற பராக்கிரமசாலியை தேவன் தெரிந்தெடுத்தார். தேவன் கிதியோனிடம், இப்படியாக சூழ்நிலைகள் இருக்கிறது, நீ இஸ்ரவேல் மக்களை மீதியானியரின் கைகளுக்கு தப்புவித்து இஸ்ரவேல் மக்களை இரட்சிக்க வேண்டும் என்றார். அதற்கு கிதியோன் பயந்து போய், என்னுடன் பேசுவது ஆண்டவரானால் எனக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்டும் என்றான். தேவன் அவன் கேட்டபடியே அடையாளத்தை செய்து காட்டினார். பின்பு தேவன் கிதியோனிடம், உன் தகப்பன் கட்டிய பொய்யான தேவனை வணங்கக்கூடிய பலிபீடத்தை நீ இடித்துவிட்டு அதின்மேல் எனக்கு ஒரு சர்வாங்க தகனபலியை செலுத்து என்றார். கிதியோன் தன்னுடைய தகப்பனுக்கு பயந்தபடியாலும் ஊர் மனிதர்களுக்கு பயந்தபடியாலும் அதை பகலில் செய்யாமல் இரவில் செய்தான். பாகாலின் பலிபீடம் இடிந்ததை அறிந்த ஊர் மக்கள், இதை கிதியோன்தான் செய்தான் என்று அறிந்து அவனை கொலை செய்ய அவன்மேல் கோபமாயிருந்தார்கள். மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரர் யாவரும் ஏகமாய் கூடி எல்லோரும் இஸ்ரவேல் மக்களை அழிப்பதற்கு பாளையம் இறங்கினபோது, தேவன் இஸ்ரவேல் மக்களை இரட்சிப்பதற்கு தேவன் கிதியோனுக்கு அருமையாய் வழிநடத்தினார். மீதியானியர் இஸ்ரவேல் மக்களை காட்டிலும் ஆட்கள் குறைந்ததாய் இருந்தார்கள். ஆகையால் இஸ்ரவேல் மக்கள் அவர்களை முறியடித்தால் தங்களுடைய பெலனால் செய்தோம், தேவனால் அல்ல என்று சொல்வார்கள் என்று எண்ணி, தேவன் கிதியோனிடம், உனக்கு இருக்கிற ஆட்களை நோக்கி, பயப்படக்கூடிய ஆட்களாய் இருந்தால் ஓடிப்போகக் கடவன் என்று சொல்லச் சொன்னார். அப்பொழுது ஜனத்தில் இருபத்திராயிரம் பேர் திரும்பிப் போய்விட்டார்கள். பதினாயிரம் பேர் மீதியாயிருந்தார்கள். கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீரண்டைக்கு இறங்கிப் போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்துக் காட்டுவேன். அப்படியே அவன் ஜனங்களை தண்ணீரண்டைக்கு இறங்கிப் போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியேயும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியேயும் நிறுத்து என்றார். தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கிக் கொண்டவர்களின் இலக்கம் முன்னூறு பேர். மற்ற ஜனங்கள் எல்லாம் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கிக் குடித்த அந்த முன்னூறு பேராலே நான் உங்களை இரட்சித்து மீதியானியரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போகக் கடவர்கள் என்றார்.
தேவன் மறுபடியும் கிதியோனிடம், நீ போக பயப்பட்டால் சேனையிடத்திற்கு போய் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்கச் சொன்னார். மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும் வெட்டு கிளிகளைப் போல திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்துக் கிடந்தார்கள். கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தைச் சொன்னான். அதாவது, இதோ ஒரு சொப்பனத்தைக் கண்டேன், சுட்டிருந்த ஒரு வாற்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. அது கூடாரமட்டும் வந்தபோது அதை விழ்த்தள்ளிக் கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல, தேவன் மீதியானியரையும் இந்தச் சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்புக் கொடுத்தார் என்றான். கிதியோன் அந்தச் சொப்பனத்தையும் அதன் வியார்த்தியையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கைகளில் ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி, அந்த முன்னூறு பேரை மூன்று படையாக வகுத்து, அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து, அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ, நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். நானும் என்னோடே இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதும்போது நீங்களும் பாளையத்தைச் சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். நடுஜாமத்தின் துவக்கத்தில் ஜாமக்காரரை மாற்றி வைத்த பின்பு கிதியோனும் அவனோடிருந்த நூறு பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியில் வந்து எக்காளங்களை ஊதி தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தார்கள். மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்துக்கொண்டு, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தைச் சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடிப்போனார்கள். முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். கிதியோன் எப்பிராயீம் மலைகளெங்கும் ஆட்களை அனுப்பி மீதியானியருக்கு விரோதமாயிரங்கி பெத்தாபரா இருக்கும் யோர்தான் மட்டும் வந்து அவர்களுக்கு முந்தித் துறைகளை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லச் சொன்னான். மீதியானியரின் இரண்டு அதிபதிகளாகிய ஓரேபையும் சேபையும் பிடித்து, ஓரேபை ஒரேப் எண்ணப்பட்ட கன்மலையிலும் சேபை சேப் எண்ணப்பட்ட ஆலையிலும் கொன்று போட்டு, மீதியானியரை துரத்தி, ஓரேப் சேப் என்பவர் களின் தலைகளை யோர்தானுக்கு இக்கரையில் இருந்த கிதியோனிடத்துக்கு கொண்டு வந்தார்கள். இப்படியாக தேவன் கிதியோனைக் கொண்டு இஸ்ரவேல் மக்களை மீதியானியரின் கைகளுக்கு இரட்சித்து காப்பாற்றினார். தேவன் கிதியோனோடு கூட இருந்தார், வந்தார். அவர் அவனை விட்டு விலகவுமில்லை, கைவிடவுமில்லை. எனக்கன்பானவர்களே, அன்று கிதியோனிடம் கூட இருந்து இஸ்ரவேல் மக்களை இரட்சித்து காப்பாற்றின தேவன் இன்று உங்களோடும் இருக்கிறார். இன்று மீதியானியர் போல மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கெடுத்துக் கொண்டு, உங்களை துன்புறுத்திக் கொண்டு, உங்களை எதிர்த்து நிற்பார்களானால் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பெலன்கொண்டு திடமானதாயிரு. எந்த மனிதர்களையும் குறித்தும் நீ பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நான் உன்னோடு வருகிறேன். எப்பேற்பட்ட காரியமாய் இருந்தாலும் நான் உன்னை அதிலிருந்து இரட்சிப்பேன் என்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு வருவார். எதை குறித்தும் பயப்படாதீர்கள். தந்திரமாய் உங்களை எல்லா இக்கட்டிலும் தப்புவிப்பார், காப்பாற்றுவார், இரட்சிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.